நீங்கள் இந்த படத்தில் பார்க்குற Tata இண்டிகோ மாடல் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, single owner, T surrender, own board, L X top model. நாலு பவர் விண்டோ வந்துடும். சென்ட்ரல் லாக்கு, ரிமோட் கீ வந்துடும். வண்டி டாப் எண்டு மாடல், ஒரே ஓனர் தான். வண்டியோட விலை ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரரூவா. நேராக வாங்க, பேசி குறைச்சி எடுத்துக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, single owner, T surrender, own board, top end model, D D I engine. யாருக்கு நீங்கள் இந்த படத்தில் பார்க்குற Tata இண்டிகோ மாடல் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, single owner, T surrender, own board, L X top model. நாலு பவர் விண்டோ வந்துடும். சென்ட்ரல் லாக்கு, ரிமோட் கீ வந்துடும். வண்டி டாப் எண்டு மாடல், ஒரே ஓனர் தான். வண்டியோட விலை ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரரூவா. நேராக வாங்க, பேசி குறைச்சி எடுத்துக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, single owner, T surrender, own board, top end model, D D I engine. யாருக்கு?